வங்கதேசத்தில் இந்துக்கள் தாக்கப்படுவதற்கு எதிராக இந்தியா முழுவதும் பாஜக சார்பில் மிகப்பெரிய கண்டன போராட்டம் நடத்த பாஜக தேசிய தலைமை உத்தரவு போட்டிருக்கிறது. தமிழகத்தில் போராட்டம் நடத்த அண்ணாமலையும் நேற்றைய தினம் அறிக்கை ஆடியோ வெளியிட்டிருந்தார். இந்த சூழலில் இந்தியாவில் போராட்டம் நடத்தினால் வங்கதேசத்தில் மாற்றம் வருமா என்றெல்லாம் சமூக வலைதளத்தில் சில பாஜக ஆதரவாளர்களே கேட்ட நிலையில் ராஜா சங்கர் விஸ்வநாதன் இதுகுறித்து விளக்கமாக பதிவு செய்திருக்கிறார். அதில் இரண்டாயிரத்தி மூன்றில் ஈராக் மீது அமெரிக்கா போர் தொடுக்கிறது. இரண்டாயிரத்தி இரண்டில் இருந்தே வேலைகளை ஆரம்பித்து விட்டாலும் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுதான் பெரும் படையெடுப்பு. அப்போது இங்கே பாஜக கூட்டணி ஆட்சி, மத்தியிலே பாஜகவின் பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பேயி அவர்கள். இந்தியாவிலே இருக்கும் விமான தளங்களிலே அமெரிக்கா மற்றும் கூட்டுப்படைகளின் விமானங்கள் தரையிறங்கி எரிபொருள் நிரப்பிக் கொள்ள வேண்டும், இதற்கு இந்தியா ஒத்துழைக்க வேண்டும் என அமெரிக்க ஆட்கள் இங்கே இருந்த உள்ளூர் ஆட்களின் உதவியோடு கேட்க, அதற்கு பிரதமர் வாஜ்பேயி அவர்கள் முடியாது, வேறு ஒரு நாட்டுப்படைகள் இந்திய மண்ணிலே இறங்க ஒத்துக்கொள்ள மாட்டோம், தனியாக பயிற்சி என்பது வேறு, ஆனால் இன்னொரு நாட்டின் மீது படையெடுக்க இங்கே இறங்க அனுமதிக்க முடியாது என்று சொன்னார். ஆனாலும் சர்வதேச நெருக்கடியும் உள்ளூர் காட்டிக் கொடுக்கும் ஆட்களின் சலம்பலும் அதிகமாகிறது. அப்போது அமெரிக்காவின் பொருளாதார மற்றும் இறக்குமதி பொருட்களுக்கு எதிராக இங்கே பல அமைப்புகள் போராட்டம் நடத்துகின்றன. அதிலே சங்க அமைப்புகளும் உண்டு. இதை காட்டி அமெரிக்காவின் அழுத்தத்தை அன்றைய பிரதமர் வாஜ்பேயி அவர்கள் நிராகரிக்கிறார். பின்பு அமெரிக்கா தன்னுடைய படைத்தளத்தை கத்தார் நாட்டிலே அமைத்துக் கொள்கிறது. இன்றைக்கு மேற்கு ஆசியாவிலே அமெரிக்காவின் பெரிய படைத்தளமாக இருப்பது அந்த படைத்தளம்தான். இந்த வரலாறு இப்ப எதுக்கு என கேட்கிறீர்களா? இன்றைக்கு வங்கதேசத்திலே இந்துக்கள் மேல் நடக்கும் கொடுமைகளுக்கு எதிராக பாஜகவும் இந்து அமைப்புகளும் போராட்டம் நடத்தியது ஏன் என சொல்வதற்கு சம்பந்தம் உண்டு. முதலாவது, இங்கே இருக்கும் இந்துக்களும் உலகத்திலே எந்த நாட்டிலாவது இந்துக்கள் தாக்கப்பட்டால் போராட்டம் செய்வார்கள் என காண்பிப்பதற்கு. இன்றைக்கு வங்கதேசத்தை நாமே சமாளித்து விட முடியும் என நம்புகிறோம். சரி, இதுவே இன்னொரு நாட்டில் நடந்தால் அப்போதுதான் போராட்டம் செய்வோமா? இரண்டாவது, சர்வதேச நாடுகளுக்கு இந்த போராட்டத்தை காண்பித்து வங்கதேசத்தின் மீது நடவடிக்கை எடுக்கச் சொல்வது. இல்லையேல் பாரதமே நாளைக்கு நடவடிக்கை எடுக்கும். அப்படி எடுக்கும் போது சர்வதேச கண்டனம் வராமல் இருக்க காட்டுவது. மூன்றாவது, இங்கே சில பல மர்மமான பெயர் வைக்கப்படாத ஆட்கள் ஒரு சிலதுகளுக்கு போராட்டம் பண்ணும் போது அதுதான் பாரத மக்களின் மனநிலை என சர்வதேச ஊடகங்களிலே காட்டப்படுகிறது. அது இல்லை என காட்டுவதற்கு இது அடையாள போராட்டம்தான், முழு போராட்டம் இல்லை. இதை கூட செய்யாவிடில் எப்படி? சரி, அப்படின்னா வங்கதேசத்தில் நடவடிக்கை எடுக்கவே இல்லையா என்றால் எடுக்கிறார்கள். மத்திய அரசிலே இருந்து நடவடிக்கை தொடர்கிறது. இங்கே இருந்து போகும் கச்சா பொருட்கள், அதாவது பருத்தி, உணவுப் பொருட்கள் போன்றவை கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்தப்படுகின்றன. முட்டையே இங்கிருந்துதான் போக வேண்டும், இல்லையேல் அங்கே முட்டையே கிடைக்காது. அடுத்து சர்வதேச அளவிலே பெரும் முன்னெடுப்பு நடந்தது. அமெரிக்க அதிபர் வேட்பாளர் ட்ரம்ப் அவர்களே கண்டன அறிக்கை விடும் அளவுக்கு அங்கே தொடர்பு கொண்டு பேசினார்கள்.
மற்ற நாடுகளும் கண்டிக்கின்றன. இந்த பிரச்சனைக்கு ஆரம்பமே அமெரிக்கா அங்கே ராணுவ தளம் கேட்டதும் அதை அப்போதைய வங்காளதேச பிரதமர் ஷேக் ஹசீனா மறுத்ததும் தான். எனவே இது முழுக்க முழுக்க அமெரிக்க பைடன் நிர்வாகத்தால் செய்யப்படுவது. அதற்கு உடனே எடுத்தோம் கவிழ்த்தோம் என செய்துவிட முடியாது. ஜனவரி இருபது வரை இந்த பிரச்சனை தொடரும். ட்ரம்ப் அதிபரான உடனே நிலைமை கொஞ்சம் கொஞ்சமாக சுமூகமாகும். இதை உலகம் முழுக்க பார்க்கலாம். சிரியாவிலே உள்ளூர் போராட்ட குழுக்கள் களமிறங்கி ஒரு பெரும் நகரத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். ஐரோப்பிய நாடான ஜார்ஜியாவிலே கிட்டத்தட்ட உள்நாட்டு கலவரம். நேற்று தென்கொரியாவிலே உள்நாட்டு ராணுவ ஆதிக்க முயற்சியும் அதனுடனான கலவரமும். இன்னும் பல ஆப்பிரிக்க நாடுகள் என இந்த பட்டியல் நீளுகிறது. எனவே இப்படியான அரசியல் நகர்வுகள் தேவைப்படுகின்றன என குறிப்பிட்டிருக்கிறார். மொத்தத்தில் மோடி ஏதோ பெரும் நடவடிக்கை எடுக்க இப்போதே தயாராகி வருவது களத்தில் தெரிய தொடங்கியிருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.